வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தாங்க நம்ம இலக்கியாவோட வாழ்க்கை எப்படி போகுதுன்னே தெரியலைங்க. ஒரு பக்கம் மூச்சு அதிகமாக வாங்குது, ஒரு பக்கம் மூச்சு கம்மியாக வாங்குது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் நம்ம இலக்கியா குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் யாரு காரணம், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, இது எல்லாத்துக்குமே அந்த எஸ்எஸ்கே தான் காரணம். அந்த எஸ்எஸ்கே அடிச்சு ஓட விட்டா எல்லா பிரச்சனையுமே சுமூகமா ஒரு பக்கம் முடிஞ்சிடும். அப்படி என்னடா பண்ணலாம் எஸ்எஸ்கே அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வேற எதுவும் இல்லைங்க, எஸ்எஸ்கே இருக்கால அவர் வந்து எப்படியாவது ஒண்ணு இந்த பிரச்சனை மேலும் மேலும் பெருசாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா அந்த சாயில் டெஸ்ட்டை இழுத்தடிச்சான். அந்த சாயில் டெஸ்ட் ஆரம்பத்துல இருந்தா இப்ப இலக்கியம் இந்த நிலைமையில வந்து நிக்கிற வரையும் நம்ம இலக்கியம் தான் கௌதம் கிட்ட கெஞ்சறான், கௌதம் என்ன மன்னிச்சிருங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் அந்த மாதிரி பண்ணேன், மற்றபடி என் மேல எந்த ஒரு தப்புவுமே இல்லை, நான் எல்லாமே உங்களுக்காக தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கெஞ்சி பேசுறாரு. நீ கெஞ்சி கெஞ்சி பேசினாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சம் பேசினாலும் சரி, இதுக்கு மேல உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை இலக்கியா, நீ எப்ப என்னை விட்டு போகணும்னு நினைச்சு அப்பவே நான் செத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க ஒரு பக்கம் கிளம்புறாரு. கௌதம் காலில் விழுந்து ஒரு பக்கம் இலக்கியா கெஞ்சுறாங்க. இலக்கியா அங்க பாத்துக்கோ, எந்த சொத்து வந்தாலும் சரி சுகம் வந்தாலும் சரி, நீ என் வாழ்க்கையில இல்லைன்னா அடுத்த செகண்டே நான் உயிரோடு இருப்பேன், ஆனா நான் இருக்க மாட்டேன், உன்னோட இருக்கிற நான் இருக்க மாட்டேன், வெறும் உடம்பாதான் அந்த உலகத்துல சுத்தின்னு இருக்கோ, அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ, நீ இல்லைன்னு சொல்லிட்டு நான் சந்தோஷமா இருப்பேன் மட்டும் நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோட தேகத்தோட சொல்றாரு. அதை கேட்டதை இலக்கியாவுக்கு கண் கலங்கிது ஒரு பக்கம். ஐயோ என்னை மன்னிச்சிடுங்க, நான் பண்ணது தப்பு தான், இதுக்கு மேல இந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன், நான் பண்ணது மிகப்பெரிய தப்புன்னு சொல்லிட்டு எனக்கு இப்பதான் புரிய வந்திருக்கு கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கண்ணுக்கு குளிச்சவும் இதமாவும் இருக்கு. அடடடா என்ன ஒரு குடும்பம், இதுதான்டா குடும்பம், இந்த மாதிரி தான்டா இருக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க கூடாதுங்க. நம்ம இலக்கியாவை எதுக்காக கௌதம் விட்டு போக பார்த்தாங்க, அவரு சந்தோஷமா இருக்கணும், அவர் வாழ்க்கையில அவர் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஒரு சிலர் இருக்காங்க, தானும் முன்னேற்றம் அடைய மாட்டாங்க, தான் கணவனும் முன்னேற்றம் அடையக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கையை நரகமாக்கி விட்டுருவாங்க. அப்படியெல்லாம் இருக்கிற அந்த உலகத்துல இந்த மாதிரி ஒரு குடும்பம் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கிற போது மனசுக்கு நிறைவாகவும் மனசுக்கு சந்தோஷமாவும் இருக்குங்க. இதை பார்க்கும்போது எனக்கு அடடா அப்படின்ற மாதிரி ஒரு பழைய கால சந்தோஷ கால நினைவுகளெல்லாம் ஒரு பக்கம் வந்த போது, சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் வந்து இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க இருந்து என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம முழிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த இலக்கியா தான், உண்மையை சொல்லாதனா சொல்லி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனசுக்குள்ள வருது. உடனே அஞ்சலி வந்து இதுதான் கரெக்டான டைம், நல்லா உஸ்பேத்து ஏத்து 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 நல்லா எரியிற நெருப்புல எண்ணெய் அப்படியே அள்ளி ஊத்து ஊத்துன்னு சொல்லிட்டு ஊத்தி விட்டுன்னு இருக்காங்க. அதெல்லாம் அப்படியே கேட்க கேட்க அந்த இலக்கியா பாத்தீங்களா பிளான் பண்ணி உங்ககிட்ட சத்தியம் வைக்கிற மாதிரி வச்சு உங்களை ஒரேடியா அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திட்டாலே சரியான கேடு பில்லா கில்லாடி ரங்கால இருக்காளே, இந்த மாதிரி பொண்ணை நான் எங்கேயும் பார்த்துடுறோம், எப்பா பைரவேண்டி விட்டா உங்களவே சாப்பிட்டு முழுங்கிட்டு போயினே இருந்துருவான். அந்த அளவுக்கு அந்த இலக்கிய கிட்ட திறமை இருக்கு. எதுக்கு நீங்க பார்த்து உஷாரா இருங்க, சுதானமா இருந்து போச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல சொல்ல ஏய் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் ஏன் கிட்ட காட்டாதீங்க, அந்த இலக்கியா தானே உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி துக்கப்படுத்தி துயரப்படுத்தி ஓரமா உட்கார வச்சா இப்ப கௌதம இன்னும் வெறுக்க வச்சா, அப்படிப்பட்ட இலக்கியாவை நீங்க திட்டாம என்கிட்ட வந்து ஏ ஓ ஈன்னு தான் நான் என்ன பண்ண முடியும், போய் அவகிட்ட பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அஞ்சலியே திமிரா பேசுறாங்கன்னா பாத்துக்கோங்க, நீ எல்லாம் பேச வேண்டிய நேரம். ஸோ நண்பர்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். வந்தனம், வருக தருக.